இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு நீங்கள் கை தட்டும் போதே ஒரு சுகமாக்குற வல்லமை நான் பேசுகிறேன். நீங்கள் கை தட்டும் போதே விடுதலை நான் பேசுகிறேன். நீங்கள் கை தட்டும் போதே ஒரு அற்புதத்தை பேசுகிறேன். நீங்கள் கை தட்டும் போதே வியாதி சுகமாகட்டும். Come on, in the mighty name of Jesus. ராஷ்மால் காரா துராபாசி அந்தலமா. அற்புதங்கள் நடப்பதாக. ஈட்டிங், ஸ்லீப்பிங், ஒர்க்கிங், அப்புறமா டையிங். இல்ல இல்ல இல்ல, நான் அவ்வளவு சீக்கிரம் சாக மாட்டேன். நான் சாதிக்கிற விஷயங்கள் ஏராளமா இருக்கிறது. ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் இன்னும் நிக்கணும், இன்னும் நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை நான் சொல்லி வருவேன் என்று சொல்ல வார்த்தையின்படி ஆண்டவரே, இன்னும் அநேக ஊழியத்தை நான் எழுப்புவேன், அநேக ஊழியத்தை நான் கட்டுவேன், அநேக ராஜாக்களை நான் உருவாக்குவேன், அநேக கிங் மேக்கரா என்னை மாற்ற போறீங்க. நான் ஒரு சேனல், நான் ஒரு கீ, நான் தான் ஆண்டவரே ஆசீர்வாதத்தின் பாத்திரம். ஆண்டவரே, த்ரூ மீ, என் மூலமாய் அநேகரை நீ ஆசீர்வதிக்க போகிறீர். என் மூலமாய் அநேக சபைகள் எழும்ப போகிறது. என் மூலமாய் நாடுகளுக்கு ஒரு சுதந்திரம் வரப்போகிறது. ஓ, கட்டுகள் விலக போகிறது. என்னை அப்படி பயன்படுத்த போறீங்க. நான் சொல்ல, ஒரு தேசத்தையே ஆசீர்வதிக்க என்னை உன்னை தான் கர்த்தர் தேடுறார். தேசத்தின் திறப்பின் வாசல் நிற்பதற்கு நான் 1000 பேரை தேடினேன், ஒரு மிலிட்டரி மேனை தேடினேன், ஒரு வல்லுநரை தேடினேன், ஒரு பெரிய ஆளை தேடினேன் நான் சொல்லல. ஒரு திறப்பின் வாசல் நிற்கிற ஒருவனை தேடினேன். நான் சொல்றேன், நான் சொல்றேன், இந்த இடத்துல அந்த ஒரு நபர் நீங்களா இருந்தா நீங்க வந்ததுக்கு ஒரு பிரயோஜனமா இருக்கும். இந்த உபவாசம் உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும். இன்னைக்கு ஒரு ஜீல் ஸ்பிரிட் வரட்டும். இன்னைக்கு ஒரு ஜீல் ஸ்பிரிட் வரட்டும். நான் தொடவே இல்லை, நான் பேசிட்டு இருக்கிறேன். நான் ஒரு ஜீல் ஸ்பிரிட் வரட்டும். எனக்கு ஆவியில சொல்றதை நான் சொல்லிட்டே வரேன். நம்ம தேவன் ராஜரிகம் பண்ணுகிறார். நம்ம வீடுகளில் தேவ பிரசன்னம் இருக்கணும். தம்பி ஒரு வார்த்தை சொன்னாங்க, நான் ரொம்ப நம்புறேன். இந்த காம்பவுண்ட் உள்ள மிதிக்கும் போது இங்க நம்ம ஹார்ட் அட்டாக் எல்லாம் வேற மாதிரி வேலை செய்ய ஆரம்பிக்கணும். கீழே மருத்துவமனை இருக்குதுங்க, பாருங்களேன். கீழே மருத்துவமனை இருக்குது, மேல ஒரு மருத்துவமனை இருக்குது. நல்லா புரிஞ்சுங்க, இதுக்கு ஒரு வெளிப்பாடு இப்பதான் கிடைச்சிச்சுங்க. கீழே ஒரு மருத்துவமனை இருக்குதுங்க, மேல ஒரு மருத்துவமனை இருக்குதுங்க. கீழே இருக்கிற மருத்துவமனையில எல்லா டெஸ்ட்டும் கரெக்டா செஞ்சு சொல்லுவாங்க, இதுக்கு மேல எங்க கிட்ட ஒண்ணும் இல்ல, கடவுள்கிட்ட தான் மேல இருக்கிறது பார்த்துப்பாங்க, இங்க அனுப்புவாங்க. Amen, come on. நான் விசுவாசிக்கிறேன். கீழே குணமாவதுங்களா? ஓ, இந்த இடத்துல வந்து குணமாவாங்க, இந்த இடத்துல வந்து அற்புதங்களை பெற்றுக் கொள்வாங்க. அப்படி கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார். சுகமாக்குற வல்லமையை கர்த்தர் சபையில போடட்டும். வந்து ஜனங்க சொல்லுவோம், கீழே மேல போலாம். ஆமா, நான் எல்லாம் அப்படிதான் சொல்ல போறேன். மருத்துவமனைன்னு போட்டு போறேன் எல்லாரும். இது ஒரு மருத்துவமனை ஆகட்டும். ஆமென் சொல்லுங்க. இது ஒரு மருத்துவமனையா மாறட்டும். மனுஷன் அப்பத்தினாலும் வேற அப்பத்தினாலும் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினாலே பிழைப்பான் என்பது என்னை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஒழுக்கமாய் மாறுவதற்கு படிப்பு தேவையில்லை, ஆண்டவருடைய வேதம் போதும்.
வேதத்தை வாசிக்கிறவனுக்கு ஞானம் உண்டு, அறிவு உண்டு, விவேகம் உண்டு, ஆசீர்வாதம் உண்டு, நல்ல நித்திரை வரும். வேதம் உனக்குள்ள இருக்கணும்.
ஆமென்.
வேதம் வந்து கையில் இருக்கக்கூடாது, வேதம் உன் மனசுல இருக்கணும்.
ஆமென்.
ஆண்டவர் இதுல ஒரு உறுப்பு கூட அழிந்து போகாது, வானமும் பூமி அழிந்து போகும். வேத வசனம் ஒரு நாளும் மாறாது. வேத வசனம் எனக்குள்ள இருக்க வசனம் ஓப்பனா நான் எடுத்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 2 மணி நேரம் பேசிட்டே இருப்பேன்.
ஹல்லேலூயா.
எந்த சப்ஜெக்ட் கொடுத்தாலும் பேசிட்டு இருப்பேன், எந்த காரியத்தை சொன்னாலும் பேசிட்டே இருப்பேன். எனக்கு வேதம் நமக்குள்ள இருக்கிற அந்த வார்த்தை, அந்த ஞானம் தான் நம்ம பேச வைக்கிறதே தவிர நான் படிச்ச படிப்பு என்ன பேச வைக்கல, நான் கண்ட அனுபவம் என்ன பேச வைக்கல, எதுவுமே என்ன பேச வைக்கல. ஆவியானவர் தம்முடைய வேத வார்த்தைகளை உள்ளத்துல வச்சிருக்கிறதுனால அந்த உள்ளத்துக்குள்ள சத்தியங்களை எடுத்து கொடுத்துட்டே இருக்கிறாரு, பேசிட்டே இருக்கிறோம். போடப்பட்ட
போடப்பட்டிருக்கிற அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் வேறே அஸ்திபாரத்தை போட ஒருவனாலும் கூடாது. ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி,
ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால்
விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால் அவனவனுடைய வேலைப்பாடு வெளியாகும்.
அவன் அவனுடைய வேலைப்பாடு வெளியாகும்.
நாளானது அதை விளங்க பண்ணும்.
போதும், இதுதான் தான் நாளானது அதை விளங்க பண்ணும். என்னுடைய ஒரு பெஸ்ட் டாபிக்கா நான் இன்னைக்கு அதை பார்க்கிறேன். நாளானது அதை விளங்க செய்யும். எல்லாருமே வேலை செய்கிறோம், எல்லாருமே ஊழியம் செய்கிறோம், எல்லாருமே கொடுக்கிறோம், எல்லாரும் ஜெபிக்கிறோம், எல்லாரும் சபைக்கு வருகிறோம். ஆனா எல்லாருக்கும் வளரத்துல அது ஏன் அப்படின்னு நான் எத்தனை முறை கேட்டுக்கிறேன். ஒருவன் பணக்காரா இருக்கிறான், ஒருத்தர் ஏழையா இருக்கிறான், ஒருத்தர் கடன்காரா இருக்கிறான். சபைக்கு ஒருவன் தான் சொல்றேன். ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கான், சபைக்கு ஒருவனும் இன்னும் திருந்தாம இருக்கிறான், ஞானஸ்நானம் எடுத்து கூட இன்னும் வந்து ரட்சிக்கப்படாதவன் போல இருக்கிறான். எத்தனையோ டிஃப்ரெண்ட் கேட்டகரி சபையில பாக்குறோம். இதுக்கு ஒரு காரணம்னா அவர்கள் எதை வைத்து ஆலயத்தை கட்டுகிறார்கள் என்பதை குறித்து தான் அதில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். ஒரு பொன், வெள்ளி, விலையேற பெற்ற கற்களை வைத்து ஆலயத்தை கட்டுகிறான். ஒருவன் வைக்கோல் மற்றும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அங்க?
மரம், புல், வைக்கோல், வைக்கோல்.
வைக்கோல், மரம், புல், இதை வச்சு அவன் கட்டுறான். பாருங்க, ரெண்டும் இதுதான் வித்தியாசம். ரெண்டு தரப்பு மக்களை குறித்து ஆண்டவர் பேசுகிறார். Two kinds of people in churches. அது என்னென்ன சபைகளில் இருக்கிற ரெண்டு நபர்கள், சபையை கட்டுகிற ரெண்டு நபர்கள். ஒன்னு ஸ்ட்ராங் பீப்புள்ஸ், ஒன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் சொல்லு, நீங்க தான் சொல்லணும், வீக் பீப்புள். எது வீக் எது ஸ்ட்ராங் நான் சொல்றதுக்கு இல்லை, எல்லாருமே ஸ்ட்ராங் ஆகணும்னு இதை சொல்றேன். நம்ம வீக் கிடையாது, நாம் ஸ்ட்ராங். இங்கிலீஷ்ல சொல்ல ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். Let the weak say I am strong. பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்லுவான். விசுவாசம் உள்ள இருக்குதா உனக்குலாம்? உள்ள இருந்துச்சுன்னா அந்த விசுவாசம் எப்படி பேச தெரியுமா? விசுவாசம் கோழைத்தனமானதல்ல, விசுவாசம் பலவீனம் உள்ளதல்ல, விசுவாசம் பலன் உள்ளது. நம்ம ஒண்ணும் இல்லாத போது கூட வார்த்தையினாலே அது எப்படின்னா 1000 விஷயத்தை உடையது போல பாக்கெட் வெறுமையா இருந்தா கூட எப்படி பேசுனா கோடிக்கணக்கான பணத்தை குறித்து பேசும். அதுதான் விசுவாசம்.
நம்ம உருவத்துல வேற வேற ஆளா இருக்கலாம், நம்ம வந்து சரீரத்துல வந்து ஆணா பெண்ணா இருக்கலாம், படிச்சவங்க படிக்காதவங்க, ஏழைகள், வசதி படிச்சவங்க, அனுபவம் உள்ளவங்க, அனுபவம் இல்லாதவங்க, அப்படியெல்லாம் எத்தனை பேர் இருக்காங்க. ஆனா நம்ம ஸ்பிரிட் இருக்குது பாத்தீங்களா, அது ஒண்ணு தாங்க. அது சின்னவங்களுக்கும் அந்த ஸ்பிரிட் தான். இன்னைக்கு பிளெஸிங் ஒரு ஸ்பிரிட் இருக்குதுன்னா அதுதான் எனக்கும், அதுதான் உங்களுக்கும், அதுதான் உங்களுக்கும். அப்ப ஸ்பிரிட் என்பது ஈவன், ஒரே மாதிரி இருக்கும். அது எப்படி இப்படி ஒவ்வொரு தகுந்த போல மாறிடாது. சின்னவங்களுக்கு சின்னதா மாறிடாது, பெரியவங்களுக்கு பெரியவங்களா மாறிடாது, எல்லாருக்கும் ஒரே ஈவனா இருக்கும். நான் சொல்றேன், ஸ்பிரிட்ல கனெக்ட் ஆகுங்க, ஸ்பிரிட்ல கனெக்ட் ஆகுங்க. நான் சொல்றேன் புரியுதா? ஆவிக்குரிய பிள்ளைகளே, நீங்கள் ஆவிக்குரிய பிள்ளைகள் என்றால் ஆவியில ஒருமனப்படுங்க. நீங்க யாரா இருக்கலாம், எந்த இடத்துல இருக்கலாம், எந்த மூலையில இருக்கலாம், பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், சிறியவர்களா இருக்கலாம், ஆவியானவர் ஊற்றப்படுவது அவர் பெரியவர்கள் சிறியவர் என்று பார்க்கவில்லை, மாம்சமான யாவர் மேலும் நான் ஆவியை ஊற்றுவேன். அப்பதான் சொன்னார், நீ கேட்டகரி சொல்லுவீங்கிறதுக்காக சிறியோர் மேலும் முதியோர் மேலும் மூப்பர்கள் மேலும் வாலிபர்கள் மேலும் நான் ஊற்றுவேன். அப்ப சொல்றார், என் ஊழியக்காரர் மேல ஊற்றுவேன் சொல்லிட்டு சும்மா சொல்ல, என் ஊழியக்காரிகள் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். Come on. ராஷ்பாகாரா தூராபா. என் ஊழியக்காரர்கள் மேல ஊற்றுவேன். ஓ ராஷ்பாலா காராபா. என் ஊழியக்காரர்கள் மேல ஊற்றுவேன். என் ஊழியக்காரர்கள் மேல ஊற்றுவேன். இந்த ஒரு வார்த்தை தான் சொல்றாருங்க. எப்பவுமே எல்லா பிரச்சனை சகோதரர்களே சகோதரர்களே தான் பைபிள் சொல்லும். அப்ப சகோதரிகளுக்கு சந்தோஷம், பரவாயில்ல, எல்லாமே இவங்களுக்கு தான் வருது, கரெக்டா, அவங்களுக்கு தான் வசனம் அப்படின்னு. இல்ல இல்ல, சகோதரர்களே என்று சொல்லப்பட்ட இடத்துல சகோதரிகளே என்று சொல்லப்பட்ட இடம். ஆனா என்னன்னா இதுல கொஞ்சம் வித்தியாசமா சொல்றாரு ஆண்டவரே, என் ஊழியக்காரர்களுக்கு மாத்திரமல்ல, என் ஊழியக்காரிகள் மேல நான் ஊற்றுவேன். ஏன்னா என் ஊழியக்காரிகள் என்று இந்த ஒரு வார்த்தை தான் சொல்லப்படுகிறது. ஆவி என்பது ஊழியக்காரர்களுக்கு அல்ல, ஊழியக்காரிகளுக்கும். அதனால பெண்கள் பிரசங்கம் பண்றது சில சபைகள் அலோவ் பண்றதுல நான் அலோவ் பண்றேன். ஆனா ஒழுங்கா கிரமமா வந்தாங்க, இவ்வளவு அழகா நல்ல ஸ்டால் போட்டு இவ்வளவு அழகா ஒரு பெண்ணு கொண்டு வந்து முன்னால் நிக்க வச்சேன். எத்தனையோ பெண்கள் வராங்க போறாங்க, எல்லாரும் நானும் பார்த்துட்டு நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு பெண் வந்து எப்படி பிரசங்கம் பண்ணணும், ஒரு பெண் வந்து எப்படி வந்து புல்பிட்ட ஹானர் பண்ணணும் அப்படின்றது அவங்க தெரியணும் ஃபர்ஸ்ட். இந்த ராஜரீகமான ஒரு இடம் இது. நான் சர்வ் பண்றேங்க தேவனுடைய சர்வன். ஒரு நல்ல ட்ரெஸ் சபைக்கு தான் போடணும். நல்ல ட்ரெஸ் எங்க போடணும்? இது அதுக்கு இது சபைக்கு ஃபர்ஸ்ட் நல்ல ட்ரெஸ் சபைக்கு. நேற்று நாள் ரொம்ப அழகா ஆண்டவர் பேசினாரு. நான் இந்த ப்ராஸ்பரிட்டி குறித்து சபையில 10ஆம் நாள்ல பேசினேன். உயர்ந்ததெல்லாம் என்னுடையது, பெருசெல்லாம் எந்து, அழகெல்லாம் எந்து, பெஸ்ட் எல்லாம் எந்து, முதன்மையானது என்னுடையது. ஆமா, எல்லாம் சாப்பிட்டு கடைசி அல்ல, சாப்பிட்டு மிச்சமா இருக்கிறத சாப்பிட்டுங்கிறதுக்காக நான் வேற ஆள் கிடையாது, நான் அவருடைய பிள்ளை. ஆமா, கீழே விழுந்தது நாய்கள் சாப்பிடும், பிள்ளை சாப்பிடாது. பிள்ளை ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு அது மிச்சமா இருந்தது நாய் சாப்பிடும். நான் டேபிள உட்கார்ந்து சாப்பிட அழைக்கப்பட்டவன், நான் கீழே நின்று சாப்பிட அழைக்கப்பட்டவன் அல்ல, நான் முதன்மையானவன். எத்தனை பேர் சொல்லுங்க ஆமென், ஹல்லேலூயா. நான் முதன்மையானவன். ஆமா, ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி யாருக்குன்னா, எது ஃபர்ஸ்ட் சாப்பாடு எல்லாம் எடுக்கிறீங்க, ஒரு ஃபங்க்ஷன் ஆச்சு, ஃபர்ஸ்ட் சாப்பாடு பாஸ்டர் போடலாம்.
ஊழியக்காரர்களுக்கு போடலாம். ஊழியக்காரர்களுக்கு சாப்பாடு போடுறதுல எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் ஒரு ஊழியக்காரர் இருந்து சொல்றேன். எத்தனையோ சபைகளிலே ஊழியர் கூட்டம் நடக்கும், அதுக்கு சாப்பாடு நான் தான் போடுவேன். என் ஊழியக்காரர்கள் புசிப்பார்கள், என் ஊழியக்காரர்கள் குடிப்பார்கள், என் ஊழியக்காரர்கள் சந்தோஷப்படுவார்கள், என் ஊழியக்காரர்கள் சந்தோஷத்தினால கெம்பீரிப்பார்கள். என் ஊழியம், என் ஊழியக்காரர், என் ஊழியக்காரர், என் ஊழியக்காரன். ஏன் கர்த்தர் சொல்றார்னா, அவர் தம்முடைய ஊழியக்காரரை அவ்வளவு நேசிக்கிறார். அதனால தான் சொல்றேன், ஊழியம் ஒருத்தன் செஞ்சா தேவன் கனப்படுத்துவார். எந்த வேலை செய்யுங்க, எவனை கனப்படுத்தினான கனப்படுத்தல, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவாகிய தேவன் அவனை கனப்படுத்துவார். சில சமயம் சபையில அந்த கனம் நமக்கு வராது, வெளியில அந்த கனம் வராது. எவ்வளவு பெரிய இடத்துல போகும்போது கூட நமக்கு என்ன கனம் எப்படி வருதுன்னா, நம்ம லைஃப் ஸ்டைலை பார்த்து, நம்ம ட்ரெஸ் கோட்டை பார்த்து, நம்ம முகத்தை பார்த்து வருகிற கனம் இல்ல. இந்த வேதம் நமக்கு கொடுக்கிற கனம், இந்த வேத வசனம் நமக்குள்ள இருக்கிறது. இந்த வார்த்தையை போதிக்கிறவனுக்கு ஓ ஜீவன் இருக்கிறது. இந்த வார்த்தையை போதிக்கிறவன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இருக்கிறது, நம்பிக்கை இருக்கிறது. நான் நம்பிக்கை போதிக்கிறேன், நான் பலவீனத்தை போதிக்கல, நான் பலத்தை போதிக்கிறேன். நான் சுகவீனத்தை போதிக்கல, சுகத்தை போதிக்கிறேன். நான் வறுமையை போதிக்கல, நான் செழிப்பை போதிக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஊழியத்தில நமக்கு ஒரு கிருபை கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஊழியக்காரர்களாக இருப்பதில் எத்தனை பேர் வாஞ்சையா இருக்கீங்க? கடைசி நாள்ல நான் ஒரு காரியத்துக்கு நான் ஒப்பு கொடுத்து நான் கேட்க போறேன். 9ஆம் தேதி அந்த அபிஷேக கூட்டத்தை ஒண்ணு வைக்க போறேன் உங்களுக்காக. இந்த உபவாசத்துல எத்தனை பேர் எங்க இருக்கிறாங்க எல்லாரும் கொண்டு வந்துருங்க. ஏன்னா ஊழியத்துக்கான ஒரு காலிங்க நான் தர போறேன். எனக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கும் எனக்கு ஊழியம் செய்யாதவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்துவேன் கர்த்தர் சொன்னார். இப்பவே 9ஆம் தேதி பிள்ளைகள் லீவ் போட்டுருங்க. எல்லாமே இங்க இருக்கிறவங்க எல்லாம் வரணும், இன்னும் சொந்தக்காரங்களும் கூட்டிட்டு வரணும். எல்லாரும் கூட்டிட்டு வந்துருங்க. எல்லாரும் 9ஆம் தேதி ஒரு இடத்துல, இந்த இடத்துல கூட்டுறேன். இந்த மாசத்துல 9ஆம் தேதியில ஒரு அற்புதம் நடக்கும். முடிஞ்சா இன்பா கூட வந்துருங்க, பிள்ளைகளோட வந்துருங்க. பெரிய அற்புதங்களை கர்த்தர் செய்ய போறார். உங்க வாழ்க்கையில ஒரு இவ்வளவு நாள் நீங்க இருந்த அந்த நிலையிலிருந்து வேற நிலைக்குள்ள கர்த்தர் கொண்டு போக போறார். நான் அதுவெல்லாம் விட போறதில்ல. நான் இந்த உபவாசத்தை சாதாரணம் எடுக்கல, ஆண்டவர்கிட்ட ஒரு பொருத்தனை எடுத்துக்கிறேன். இந்த உபவாசத்தின் முடிவுல எல்லாருமே ஆசீர்வதிக்கப்படணும் ஆண்டவரே, எல்லாரும் நன்மை காணணும், எல்லாம் சுகத்தை பார்க்கணும். அப்படின்னா இவ்வளவு நாள் உபவாசம் எது இருக்கும் அதுக்கும் மேல எல்லாம் ஒட்டு மொத்தமா சேர்த்து கொடுத்துருங்க. ஆமென். <laughs> ஓ ராஸ்மா கீரா பாலா சேகேராவா. ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாரு, அது உங்களுக்கு சொல்லி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே என்ன தருவீர்? ஆண்டவரே என்ன செய்ய போகிறீர்? இந்த உபவாசத்தின் முடிவுல ஆண்டவர் சொன்னாரு, மெல்லமா ஒரு குரல் கேச்சு, டோட்டல் செட்டில்மெண்ட். ஓ ரா லா பா காஷ் மால் கேரே சல் கலபா. ஒரு செட்டில்மெண்ட், ஒரு total settlement. Yes, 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 I prophesy, I declare, I decree Total settlement in your life. உன் வாழ்க்கையில எல்லாம் செட்டில் ஆகும். <laughs> எல்லாம் செட்டில் ஆகுமா? கடன் பிரச்சனை செட்டில் ஆயிடும். வாழ்க்கை செட்டில் ஆகும். நடு நிலையில நீங்கள் இருப்பதில்லை. நீங்க ரெண்டும் கெட்டான் அல்ல. ஆமா, இந்த வழி போகணுமா, அந்த வழி போகணுமா, இல்லவே இல்லை. நீங்க ஒரு ஸ்ட்ராங் வழியில நிற்பீங்க. இதுதான் என் அழைப்பு, இதுதான் என் ஊழியம், இதுதான் கர்த்தர் வைச்ச அபிஷேகம். இப்படிதான் நான் நடப்பேன், இப்படிதான் ஊழியத்தை செய்வேன், இப்படிதான் வாழ்வேன், இப்படிதான் வளருவேன். அப்படி கர்த்தர் மாற்ற போறார். ஓ லா ஷால் வா. ஓ, தேவனுடைய மகிமை சபையில இறங்குகிறது, நன்றி. தேவனுடைய வல்லமை சபையில இறங்குகிறது, நன்றி. தேவனுடைய செயல்பாடுகளுக்காக நன்றி. தேவனுடைய கிருபைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறேன். நீர் நல்லவராக இருக்கிறீர், நீர் பெரியவராக இருக்கிறீர், பெரிய காரியங்களை எங்கள் வாழ்க்கையில் செய்கிறவராக இருக்கிறீர். இந்த மகிமைக்காக நன்றி ஆண்டவரே. ஓ லாபாரா சாந்தோரி மாரா சாந்தலபா. நீங்கள் தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும், தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறியீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். மனுஷன் இல்ல, தேவன் கெடுப்பார். ஆலயத்தை கட்டினா உங்க வாழ்க்கை கட்டப்படும். ஆலயம் என்ன நினைச்சிட்டீங்க? ஆலயத்துக்கு மேல ஒருத்தன் கை வச்சான் அவனுக்கு அட்ரஸே கிடையாது. நான் சொல்றேன், சில கடந்த நாட்கள என் வாழ்க்கையில அப்படி சில சம்பவம் நடந்துச்சு. நான் பார்த்துன்னு தான் இருக்கிறேன், இன்னும் தேடிட்டு இருக்கிறேன். நீ தேடியும் காணாதிருப்பாய். உன் துன்மார்க்கன் லிஸ்ட் போடு. நான் சொல்றேன், உபவாசம் முடித்துக்குள்ள உட்கார்ந்து ஜெபம் பண்ணு. உன் துன்மார்க்கன் அட்ரஸ் இருக்காது. நான் சொல்றேன். ஓ, இது யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்றேன், நான் ஒரு தீர்க்கதரிசி, நான் ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் என்றால் இன்றைக்கு நான் சொல்றேன், உன்னுடைய துன்மார்க்கன் உன் முன்னாலே நிற்கவே முடியாது. அவனுடைய மேடுகளை நீ மிதிப்பாய், நீ மிதிப்பாய். அவன் யார் உன்னால நிற்பதற்கு? நீ தேவனுடைய ஊழியக்காரன், நீ தேவனுடைய பிள்ளை, நீ கீழ இருக்கிற நாய் கிடையாது. அப்பா சாப்பாடு சாப்பிடுறதான ஒரு தேவ பிள்ளை நீ. ஆமென். நீ மகன், நீ மகள். உலகம் உன்னை கேவலமா நினைச்சிச்சுன்னா கவலைப்படாத, நீ அவருடைய மகள். அவன் உன் முன்னால கேவலப்படுறத நான் பாக்குறேன். அவன் உன் முன்னால வெட்கப்படுறத நான் பாக்குறேன். உன் முன்னால கேவலப்படுறத நான் பாக்குறேன். ஏன்னா நீ வெட்கப்பட்ட இடத்துல உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் என் தேவன் மாற்ற போகிறார். உன் அண்ணன் தம்பி முன்னால, உன் குடும்பத்தின் முன்னால, உன் ஜாதிகள் முன்னால, உன் ஜனத்தின் முன்னால உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் என் தேவன் மாற்றுவார். ஓ, ரா, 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 பா, ரா, பா, ஷேகே. அப்படி மாற்றுகிற தேவனை ஆராதிக்க வந்திருக்கிறோம். இது ஒரு தேவன் அல்லமா, மகிமையான தேவன். தேவ பிரசன்னம் வல்லமையால் இந்த இடத்தை நிரப்பியிருக்கிறது நான் பார்க்கிறேன். ஒரு தேவ மகிமை சபையில நிரம்பியிருக்கிறது. இந்த 11வது நாள் உபவாச இடத்தில் நான் பார்க்கிறேன். இந்த இடங்கள் முழுவதும் ஒரு தேவ மகிமை. ஓ, இந்த இடங்கள் முழுவதும் தேவ மகிமையால் இந்த இடத்தை கர்த்தர் நிரப்பியிருக்கிறார். கொஞ்சம் உனக்குள்ள ஒருவர் இருக்கிறார். நாளானது, ஓ, அதை விளங்க செய்யும். <laughs> நீ செய்த காரியம், நீ செய்த ஊழியம், நீ விதைத்த விதை, ஓ, இந்த ஊழியத்துக்காக எவ்வளவு நீ செயல்பட்டாய்? உலகம் சொல்லாது, மனிதர்கள் சொல்ல மாட்டாங்க, உன் கணவர் சொல்ல மாட்டாங்க, உன் மனைவி சொல்ல மாட்டாங்க, உன் ஊழியக்காரர் சொல்ல மாட்டாங்க. ஆனால் தேவன் சொல்லுவார், என் பிள்ளை இவ்வளவு செஞ்சிருக்கான் எனக்காக. நாள் ஒன்று வரும். நான் உங்களை பார்த்து தீர்க்க தரிசனம் சொல்லுகிறேன், ஒரு நாளானது விளங்க செய்யும். நீ செய்த காரியம், நீ செய்தது மண்ணா அல்லது பொன்னா என்பதை அது விளங்க செய்யும், அது விளங்க செய்யும். ஹோராலா சந்தரிபா கபர சியாந்தலா. கொஞ்சம் வெயிட் பண்ணு தெய்வ பிரசன்னத்துல, கொஞ்சம் வெயிட் பண்ணு தெய்வ பிரசன்னத்துல. நாளானது அதை விளங்க செய்யும். நாளானது, ஒரு நாள் வருது உனக்கு. ஒரு நாளை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஒரு நாளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ரொம்ப நாள் ஆகாதுமா, ரொம்ப வருஷம் ஆகாது, ரொம்ப நாட்கள் முடியாது. அதை விளங்க செய்வார். அக்னி வந்துச்சுன்னா அந்த அக்னி என்ன பண்ணும்னா சுட்டெரிக்கும். அப்ப அங்க பூண்டு இருக்காது, புல்லு இருக்காது, மரம் இருக்காது. விலையேற பெற்ற கல் இருக்கும், பொன் இருக்கும், வெள்ளி இருக்கும். நாளானது விளங்க செய்யும். இவ்வளவு கர்த்தர் கர்த்தர் சொல்லி சொல்றீங்க, உங்களுக்கு என்ன கெச்சிச்சு அவரால அப்படி சொல்லிட்டானா? நாளானது விளங்க செய்யும். நீ இவ்வளோ ஜெபம் பண்ற, உனக்கு ஒண்ணுமே இல்லை. நாளானது அதை விளங்க செய்யும். இவ்வளவு வருஷம் சபை நடத்துற, பெரிய அளவுக்கு ஒரு ஆத்துமாக்கள் வரல. நாளானது அதை விளங்க செய்யும். நீ பட்ட பிரயாசம், நீ எடுத்த உபாசம், நீ விட்ட கண்ணீர், நீ பண்ணின ஜெபம், நீ தாங்குன தாங்குதல், நீ உழைத்த உழைப்பு, ஓ, உன் பிரயாணங்கள், உன் பிரயாசங்கள், உன் கண் விழிப்புகள், உன் கனவுகள் எல்லாவற்றுக்கும் நான் சொல்றேன், நாளானது விளங்க செய்யும், நாளானது விளங்க செய்யும், நாளானது விளங்க செய்யும். அந்த நாள் வருகிறது, அந்த நாள் வருகிறது. Come on, come on, church, come on, church. I prophesy, I prophesy, I prophesy. அந்த நாள் வருகிறது, அந்த நாள் வருகிறது. ஓ, காபாரா சந்தரிமா. சொல்கிறார், நாளானது விளங்க செய்யும். Don't worry, wait, wait, wait. உன் காத்திருப்பு நாட்களுக்கு ஒரு முடிவை நான் கொண்டு வருகிறேன். அதுவரை நீ வெயிட் பண்ணு. உன் காத்திருக்கும் நாட்களுக்கு முடிவு ரொம்ப சீக்கிரம் வருகிறது. முடிவு சமீபம், முடிவு சமீபம். நீ வெட்டப்பட்டதுக்கு தக்கவண்ணமாய் ஆசீர்வாதத்தை தருகிற தேவன் நான் இருக்கிறேன். இனி நீ வெட்டப்படுவதில்லை, உன் முகம் செத்து போவதில்லை. யாக்கோபே, உன் முகம் செத்து போவதில்லை. உன் முகத்தை பார்த்தால் ராஜரிக கலை இருக்கும், ராஜரிகம் இருக்கும், அபிஷேகம் இருக்கும். ஓ, லா, லா, சி, லா, தோ, லா, லா, கா, லா, வா. ஏ, கே, ரே, பா, லா, தோ, லா, லா, வா. எல்லாம் கை தட்டுங்க, எல்லாரும் கை தட்டுங்க. நல்ல, நல்ல அபிஷேகம் நிறைந்து. ஓ, லா, லா, தோ, கே, சே, கே, லா, கு, மா, ரா, சே, கே. Amen, amen, amen. ஓ, லா, பா, ரா, சே, கே, ரா, பா, ச, கே, ரா, மா. ஓ, லா, ரா, மா, நா, சே, கே, ரா, மா, லா, தோ.
ஆண்டவரே, உம்முடைய அபிஷேகம், ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம், ஆண்டவரே, உம்முடைய மகிமை, ஓ, சபையை நிரப்பட்டும். எல்லா பலவீனத்தின் ஆவி, எல்லா சோர்வின் ஆவி, எல்லா தடையின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் அப்பா. I speak prosperity. ஆண்டவரே, இந்த மண்டலத்தை திறக்கிறேன். வறுமைக்கு ஒரு முடிவு, என் வெறுமைக்கு ஒரு முடிவு, என் இயலாமைக்கு ஒரு முடிவு, என் இல்லாமைக்கு ஒரு முடிவு, என் பலவீனத்துக்கு ஒரு முடிவு. இயேசுவின் நாமத்தில் நான் சொல்றேன், இன்றிலிருந்து பணம் வரட்டும், இன்றிலிருந்து வரவுகள் வரட்டும், இன்று பல நாட்டு பணம் வரட்டும், பல இடங்களில் ஜனங்கள் வரட்டும், பல தேவைகள் சந்திக்கப்படட்டும். ஓ, உன் அக்கவுண்ட் நிரம்ப வரட்டும். Come on, come on, come on, church. விடாதீங்க. நான் செஞ்ச காரியம் நல்லது அப்படின்னு சொன்னீங்கன்னா தைரியமா இருங்க. அது மண் அல்ல, அது பொன் என்று தேவன் விளங்க செய்வார், விளங்க செய்வார். திருப்பத்தூர்ல அப்படி விளங்க செய்வார், பெங்களூர்ல அப்படி விளங்க செய்வார், ஈரோட்ல அப்படி விளங்க செய்வார், கொச்சியில அப்படி விளங்க செய்வார், இந்தியா எங்கிலும் அப்படி விளங்க செய்வார். நீ வெட்கப்பட்டதுக்கு தக்கதான பலன்கள் உனக்கு வரும். நீ துக்கப்பட்டு அழுத அந்த அழுகைக்குரிய பலன்கள் வரும். ஓ, நீ கஷ்டப்பட்டதுக்கு தக்கதான பலன்கள் வரும். உன் பிரயாசத்துக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் பிரயாசத்துக்கு பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன் பிரயாசத்துக்கு பலன் உண்டு. நீ வெட்கப்படுவதில்லை, வெட்கப்படுவதில்லை. இன்னையோட மறந்துடுங்க. உன் துக்க நாட்கள் முடிவுக்குள்ள வந்துடுச்சு சொல்லுங்க. என் வெட்க நாட்கள் இன்றோடு மறைஞ்சிச்சு, இன்றோட என் வெறுமை மறைஞ்சிச்சு, இன்றோட என்னுடைய நோய் குறைகள் மாறிச்சு, இன்றோட என் பாவத்தை என்னை விட்டு போச்சு, என் பஞ்சம் என்னை விட்டு நீங்கிச்சு. இன்றைக்கு ஒரு வருமானம் வருகிறது. இன்றைக்கு ஒரு வருமானத்தை கர்த்தர் தருகிறார். வரும் பாருங்க. இதே சபையில பாஸ்டர் பேருக்கு அப்புறத்திலோ இல்ல பாஸ்டர் பேருக்கு முன்னாடியோ பல சாட்சிகளை கர்த்தர் எழுப்புவார். Yes, இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் பேசுறேன். ஆன்லைன்ல இருக்கிறவங்களுக்காக நான் பேசுறேன். அநேகருக்குள்ள சாட்சிகளை கர்த்தர் எழுப்புவார். எல்லாம் மாறும். நான் சொல்ற ஒரு தீர்க்கதரிசியா, எல்லாம் மாறும். ஓ, இந்த வாரத்துல ஒரு அற்புதத்தை கர்த்தர் உன் வாழ்க்கையில செய்வார். இந்த வாரத்துல சில பிரதான கதவுகள் உனக்காக திறக்கும். ஓ, சில நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து, எதிர்பார்க்காத நபரிடத்திலிருந்து அற்புதங்கள் வரும். அற்புதங்களை பெற்றுக் கொள்வீர்கள். ஓ, அநேகருடைய முகரூபம் மாறுகிறது, அநேகருடைய மனது மாறுகிறது, அநேகருடைய சூழ்நிலை மாறுகிறது. ஒரு வெற்றியை பெற்ற நபர்களா நீங்க நிற்க போறீங்க. தோற்றவருடைய வரிசையில நான் இல்ல, வெற்றி வரிசையில நான் நிற்கிறேன். நான் தோற்கிறவன் அல்ல, நான் சவுலை சார்ந்தவன் அல்ல, நான் தாவீதை சார்ந்தவன். ஓ, தாவீது நாளுக்கு நாள், நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். நாளுக்கு நாள் விருத்தி அடைவான். Day by day, day by day, day by day. Oh, Rima Shalti Rima Kasmarka. கொஞ்ச நேரம் கர்த்தரை துதிப்போம்.